நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் தகவலறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பாக மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் விடுதியில் தமிழ்நாடு தகவலறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பாக மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றன. இக்கூட்டத்தின் தலைமையாக மாவட்ட தலைவர் பிரபு முன்னிலையாக மாவட்ட செயலாளர் துர்க்கை ஈஸ்வரன், மாவட்ட பொருளாளர் காஜா மைதீன் வரவேற்புரையாக செந்தில்குமார் மற்றும் விளக்க உரையாக மாநில பொதுச் செயலாளர் தேவேந்திரன், மாநில தலைவர் அயனாவரம் பாபு, மாநில துணை செயலாளர் மாடசாமி மற்றும் அனைத்து மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டு மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றன. தொடர்ந்து இக்கூட்டத்தின் தீர்மானமாக கீரனூரில் உள்ள பொதுமக்களுக்கு பயன்படுத்த வேண்டிய 10 ஏக்கர் நிலத்தை அறநிலைத்துறை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை வன்மையாக கண்டிப்பதாகவும் ஐவர்மலை முதல் சத்திரப்பட்டி வரை உள்ள மலைப்பகுதியில் மாலிக்டினம் தாதுவை எடுப்பதற்கு மத்திய அரசு தீர்மானித்துள்ளதை உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் கீரனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை சிறப்பு மருத்துவமனையாக மாற்றி அமைத்திட வேண்டும் என வலியுறுத்தியும் வருவாய்த்துறையின் மூலம் போலியான பட்டாக்கள் கொடுத்துள்ளதை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் பழனி ஈரோடு ரயில்வே மேம்பால பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.